வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு கடற்கரை ஓரத்தில் வந்துகிட்டு இருந்தோம். அம்மாவும் மகனும் சேர்ந்து இன்றைக்கி வந்து நண்டு பிடிச்சிருக்காங்க. அது என்ன நண்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து குழி நண்டு. ஒரு சில இடங்களில் வந்து வெள்ளை நண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா குழி நண்டுன்னு தான் சொல்லுவோம். இதை வந்து புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தோண்டிக்கிட்டு இருக்கான். இப்போ நைட்டுனால வந்து நண்டு நிறைய வெளியே அலையும். பகல்னு பார்த்தீங்கன்னா வந்து குழிக்குள்ள தான் போய் இருக்கும். இந்த மாதிரி குழிக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணியை ஊற்றினோன்னா வெளியே கிளம்பி வரும். நண்டு பார்த்தியா? நண்டு இருக்கா? இந்த பாருங்க, பாருங்க, இதான் அந்த நண்டு. சின்னதாக ஒரு மம்பட்டி வச்சுருக்கிறான், அதை வச்சு தோன்றான் பாருங்க. சரி தம்பி, அடுத்த குழியை பார்க்க போகிறான். தம்பி மொதல் நண்டு பிடிச்சிருக்கான். இப்போ அடுத்த குழியை தேடுறான் பாருங்க. நிறைய குழிகள் இருக்குது. ஒவ்வொரு குழியாக ஊற்றி தான் பார்க்கணும். இல்லை,
இல்ல அங்க ஓடிட்டுல தண்ணி ஊத்துமா.
பொந்து அப்படியே போகுங்க உள்ள. ஒரு நண்டு எட்டி பார்த்துட்டு போயிட்டு குழிக்குள்ள நண்டு இருக்குது. நண்டை பாருங்க, இப்படி மண்ணுக்குள்ளே பிதஞ்சு கிடக்கு பாருங்க. ரெண்டாவது நண்டு. வேறு கவரில் மாற்றணும்.
இருக்கு இருக்கு, பெரிய நண்டு கோட்டு.
இருக்கு. தண்ணி ஊற்றினோன்னே எட்டி பார்த்துட்டு போகிறான் பாருங்க.
குழிய முப்பது பாட்டிக்கு நிப்பாட்டிக்க. ஊற்றுனா தாய்.
இதா இருக்கு. ஏ கால் உடஞ்சிருந்தா அப்படி பிடிக்காத.
இந்தா.
மூணா நண்டு போடு.
பொத்தி பிடிச்சிக்கணும் கிட்ட ஓடி.
இல்லை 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 இல்லை, பெரிய நண்டா தோண்டணும் போல. பிடிச்சிட்டியா? புளி பெருசாக போதோ?
உண்டுக்கு.
அந்த இருக்கு. வெளியே வர்றான், வெளியே வர்றான்.
பச்சை கலர்.
நல்ல சைஸ் நண்டு, இந்த சைஸ் நண்டுங்க. சரி, இல்லை
இருக்கும்.
இருக்கணா? அந்த கால் தெரியுது.
என்ன கால்
கை எப்படி பிடிச்சிடா? பிடிச்சிரு கை, உன் கை எட்டும். ரெண்டு நண்டு இருக்கோ? எட்டலையோ? இந்த உள்ளே இருக்கு நண்டு. அப்படியே அமுக்கி பார்க்கணுங்க, குழி எங்கிட்டு போகுன்னு தெரியும். இருக்கு இருக்குங்க. இந்தா வந்துட்டான்.
பெரிய குழிங்களா இருக்குல்ல, ஊத்து.
சின்ன நண்டு. ஆ ஓடி சின்ன நண்டு.
ஊத்து.
கை வச்சு பிடி. ஐயோ உள்ளே போயிட்டு, உள்ளே போயிட்டு.
ஓட்டு கையை தோண்டுமா. தோண்டு.
கை எடுத்துக்கோ.
கையை எடுத்தோம்னா ஓடிடல, கையில தான் ஓடுது.
இந்த குழி, இந்த குழி. நான் அந்த தோண்டி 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 இருக்குன்னு.
இருக்கும் வந்துட்டு.
விடு விடு, கையெடு, நீ கையெடு.
சரி, இந்த பாருங்க, குழியிலேருந்து வெளியே ஒரு நண்டு ஓடுது பாருங்க.
இருங்க. கவர் பத்தாது, கவர் பத்தாது, கவர் பத்தாது.
பாருங்க எவ்வளோ நண்டுன்னு பாருங்க.
பத்திக்கிட்டு ஓடுது. இல்ல.
தம்பியை காட்டு. இதான் வந்து கனவா ஓடு. லவ் பேர்ட்ஸ்க்கு இறையா வந்து கொடுக்கலாம். கிலோ பார்த்தீங்கன்னா 350 ரூபா அந்த மாதிரி எடுக்கிறாங்க. சரிப்பா,
இருக்கா இருக்கா இருக்கு இருக்கு. இல்ல, உள்ள போக மாட்டேங்குது.
ஓடிட்டானோ? கை உள்ளே போக மாட்டேக்கான்.
தாத்தா.
பொந்து அமைக்கு. ஆ, அந்த இருக்கு.
ஓடு கழட்டி நண்டு தூர விட்டுருவோம்.
தோக்கா நண்டு விட்டுருவோம், வேண்டாம்ல. தோக்கா நண்டு
ஓட பாருங்க, ஓடு எப்படி ஓடுது.
ஓடு கலட்டி இருக்கு.
அதுக்குன்னே ஒரு
எவ்வளோ அழைப்பு.
இப்படின்னா எங்கே இருக்குன்னே தெரியாதேப்பா.
இந்த பொந்து தெரியும், இந்த அமைக்கி பார்க்குறான்ல, உள்ளே போயிட்டு அப்படின்னா எடுக்கிறது கஷ்டம்.
ஆ.
பெரிய பொந்தாக இருந்துச்சுன்னா தோன்றது கஷ்டம். சின்ன பொந்தாக இருந்தால் எடுத்துடலாம்.
அவ்வளோ தூரம் உள்ளே போயிருதுண்ணே.
ஆ,
நீங்கள் சாப்பிட்றதுக்கு தானே இதை பிடிக்கிறீங்க?
சைஸ் நல்லா பெருசாக இருந்தால் சாப்பிட்லாம், கொஞ்சம் பொடிசாக இருந்தால் விட்டுருவோம்.
ஆ. இல்லை வந்தால் விட்டுருவீங்க.
நல்லாயிருக்கும். ஆ ஆ புளி ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும்.
இதுக்காம போகுது.
வாங்கிட்டு போகுது.
நீங்கள் தண்ணி ஊற்றினா தண்ணி தான் இந்த மணலுக்குள்ளே எந்த பக்கம்னாலும் போயிருங்களா?
இல்லை, தண்ணி ஊற்றுனோன்னா நண்டு உள்ளே இருந்தால் வெளியே வந்துட்டு தான் அப்புறம் உள்ளே ஓடுவான்.
ஓஹோ.
இல்லை, நான் பொந்தை கண்டுபிடிக்க கஷ்டம். என்ன இல்லை, ஓடிட்டு கிணத்துல பொந்தை மூடிட்டு ஓடிடும்.
ஓடி
இந்த மாதிரி பொந்தில் தண்ணி விடுவீங்களா?
ஆ, தண்ணி வரும்.
இதுலையா?
ம்,
இது கொஞ்சம் பெரிய வலையாக இருக்குது. என்ன எப்படி வருவீங்க?
இந்த பொடி பொந்து இந்த
பெருசாக
இருந்தால் வெளியே வந்துட்டு போகும். இல்லை,
வெளியே வந்துட்டு உள்ளே ஓடிடணும்.
ஆ, நம்மளை பார்த்துட்டு உள்ளே ஓடிடும்.
சரி, இப்போ வெளியே வரும்போதே பிடிச்சி வேண்டியதானே?
வெளியே வரும்போது தெரிஞ்சிடும் நம்மளுக்கு.
ம்.
இல்லை, இதுலேயும் இல்லை.
ஊற்றி காட்டு.
இருக்கு.
ஊத்து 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 ஃபுல்லா
அது அவங்க போகிற நேரம் காட்டு வருது பாருங்க. போகிற நேரம்
குடிப்பா, நான் பக்கத்துல வந்துட்டு.
அவங்க இவ்வளோ நேரம் ரெண்டு குழிக்கு வெயிட் பண்ணாங்க, போயிட்டாங்கன்னு வந்துட்டு பாருங்க.
காலை
கத்து, நீ அவங்கள்ட்ட கூப்பிட்டு காட்டு.
நா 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 நா
நே அண்ணா, சரி சரி, விடு விடு. பாருங்க நண்டு பாருங்க, நல்ல சைஸ் நண்டு.
சும்மா
போடுவோம் போட்டு. இல்லை,
இருப்பான்.
இருக்கு இருக்கு.
நல்லா இருப்பான்.
இருக்கா?
ம், பொடிசு.
இவருக்கு வந்துட்டியா அம்மா? வந்துட்டியா? குடிச்சாச்சு. பலாசம் குடிச்சிருப்பாங்க.
அவர் பலரசக்காரரா?
அப்ப பலாசம் டீ எல்லாமே.
அப்போ
வந்து நான்
இரு இரு. இந்த நண்டு நல்ல ஸ்பீடாக ஓடுங்க நண்டு. இல்லைண்ணே.
இருக்குங்க.
அப்படியே ஒவ்வொரு குழியாக ஊற்றி ஊற்றி பார்த்துருக்காங்க. எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். கை நிறைய நண்டு இருக்குது.
எழுத்து.
இல்லை. இல்லை, நண்டு அவ்வளோவா இல்லை. ஓரளவு பிடிச்சிருக்கான் தம்பி. அவன் கிளம்ப போகிறான். கிளம்ப போகிற. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.